செர்ஜி தொரப் அப்படின்னு சொல்லக்கூடியதான செர்பியா தேசத்தை சார்ந்ததான ஒரு மனிதன் தன்னை இயேசு கிறிஸ்து என்று சொல்லிக் கொண்டார். இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். இயேசு கிறிஸ்துன்னு சொல்லல, வேர்ட் ஆஃப் காட், அதாவது நான் தேவனுடைய வார்த்தை என்று இவர் சொல்லிக் கொண்டார். 1991 இவர் வெளியே வந்து அவ்விதமாக அறிவித்தார். அதற்கு முன்னாடி ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள், அதாவது பெட்ரோல் ஆஃபீஸராக இருந்தார். அதற்கு பிறகு வேலை போய்விட்டது. அந்த வேலை போன பிறகு இந்த மனிதன் எழும்பி இந்த மாதிரி தன்னை அறிவித்துக் கொண்டார். தான் வந்து ஒரு கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒரு மறு உருவமாக இருக்கிறோம். அதான் இயேசு கிறிஸ்துவுக்கு மறு ஆள் அப்படின்றத ரீகார்னேஷன். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய இன்னொரு ஜென்மம், நம்மளாம் சொல்றோம்ல மறு ஜென்மம், அந்த மாதிரி அவர் சொல்றார். நான் கடைசி காலத்தில் இயேசு கிறிஸ்துவாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இவர் வந்தது ஒரு பக்கம், இது வேத வசனத்தினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நேரத்தெல்லாம் கிடையாது, இயேசு காலத்துக்கு பிறகே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நான் தான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு, மேசியா வந்துட்டேன்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் கடைசி காலத்தில் மட்டும் இந்த நான் தான் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த ஒரு ஆள் மட்டும் இல்லை, அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி பல நாட்களாக செய்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு அது ப்ரூஃப்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18 பேர் நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு உயிரோடு இருக்கிறாங்க. அமெரிக்காவில் கூட ஒரு டிவி நடிகை தன்னை இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிக்கிட்டாங்க. திருநெல்வேலியில் ஒரு ஆள் அப்படி சொல்லிக்கிட்டாரு. இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர். பெங்களூர்ல ஒரு சாமியார் தன்னை இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி கொண்டாரு. அப்புறம் அது இல்லைன்னு ப்ரூவ் ஆச்சு. எதுவுமே கிடையாது, எதுவுமே ப்ரூஃப் கிடையாது. இந்த மாதிரி ஆட்கள். இந்த தொராப் விஷயத்துக்கு வருவோம். தொராப் வந்து நான் இயேசு கிறிஸ்துன்னு சொன்னபோது கிட்டத்தட்ட அவர்கிட்ட மட்டும், அதாவது அவருடைய கிராமம் ஒன்று உருவாக்கி இருக்கிறார். அந்த கிராமத்தில் மட்டும் 4000 பேர் இருக்கிறாங்க. இந்த 4000 பேருடைய விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய மொத்த சொத்தையும் விற்று அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து அந்த கிராமத்தில் குடியிருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் குடியிருக்கிறதுக்கு வந்து பயங்கரமான கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதாவது அங்கே மாம்சம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இந்த மாதிரி ஒரு தனி உலகத்தை அவர்கள் உண்டாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு இவர் தான் ராஜாவாக இருந்தார். இவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி விவாகரத்து பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு நிறைய பிள்ளைகள் பிறந்தது. தன் கூடவே இருந்த ஒரு 7 வயது பெண்ணை அதற்கு பிறகு 16 வயசுல அவர் திருமணம் செய்து கொண்டார். இது அவருடைய பர்சனல் லைஃப். ஆனால் ஏன் இவரை இயேசு கிறிஸ்துவாக ஏற்றுக்கொண்டார்கள்? அதுதான் இப்ப கேள்வியே. ஏன்னா வசனம் தெளிவா இருக்கு, ஒரு தடவை அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அதான் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி ஆட்கள் வருவாங்கன்னு முன்பதாகவே இயேசு சொல்றார். அதான் அவர் ஒவ்வொரு வாட்டியும் இயேசு கேட்கும்போது நான் இதை உங்களுக்கு முன்பதாகவே சொல்லவில்லையா, முன்பதாகவே சொல்லவில்லையான்னு சொல்றார். ஆனாலும் அவர் சொன்ன அந்த வசன அறிவு இல்லாததனுடைய விளைவு இது. என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? இந்த ஆட்களுக்கு அதிகமான ஃபாலோயர்ஸ் வெளியே இருக்கிறாங்க. 4000 பேர் அவர் கூட இருக்கிறாங்க, 6000 பேர் வெளியே இருக்கிறாங்க. இந்த பெரும்பான்மையானவர்கள் எங்கிருந்து வந்திருக்காங்கன்னா ஜெர்மனி தேசத்துல, ஐரோப்பா நாட்டில். இந்த ஐரோப்பா நாட்டில் எந்த கல்ட்டு வந்தாலும் உடனடியாக ஜனங்கள் போய், என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, பவுல் காலத்திலேயே இவங்களுக்கு சரியான சத்தியம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த சரியான சத்தியத்தை அவர்கள் படிக்காதனாலா அல்லது படித்ததை கை கொள்ளாதனாலா தெரியவில்லை. நிறைய பேருடைய பிரச்சனை இன்னைக்கு அதுதான். வசனத்துல இயேசு கிறிஸ்து தெளிவாக எழுதி கொடுத்துட்டார், இன்னொரு இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட போகிறதில்லை, இனி நம்முடைய ஆண்டவர் ஆவியிலே நீதி உள்ள நியாயாதிபதியாய் வெளிப்பட போகிறார்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி இந்த மாதிரி ஆட்கள் வந்தவொடனே ஏற்றுக்கொள்றாங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படிலாம் நடந்திருக்குது. நம்மளாம் தமிழ்நாட்டில் கூட ஒரு சில ஊழியர்கள் தன்னை இயேசுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு ஆள் வந்து தன்னை இயேசுன்னு சொல்லிட்டு சொல்லி தெரிகிறார். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஆட்கள் வருவதற்கு காரணம் முதல்ல வசன அறிவு இல்லாதது. ரெண்டாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த விசாரியனுடைய காரியத்துல அரெஸ்ட் பண்ணதுக்கு அவங்க சொன்ன மிக முக்கியமான நோக்கங்கள்ல ஒண்ணு என்னன்னா, இவர் ஹீல் பண்றார் அப்படின்னு சொல்லி அது நடக்கலைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அவர் கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஹீலிங் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதான் இதோட பிரச்சனையே. ஹீலிங் நடக்குமா நடக்காதா? நான் சொல்லுவேன் நடக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா வசனத்தின்படி கடைசி காலத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள்னு இருக்கு. இந்த பிசாசு கடைசி காலத்துல அற்புதங்களை செய்ய தொடங்கி இருக்கு. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் இருக்குன்னு இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்துல இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்குது. இந்த அற்புதங்களை வச்சு தயவு செய்து ஊழியரையும் ஊழியக்காரனையும் டிசைட் பண்ணாதிருங்கள். எத்தனையோ தடவை நாங்கள் சொல்றோம், இப்பவும் சொல்றோம். அற்புதம் ஒரு ஊழியக்காரன் வழியாக நடக்குதுன்னா ஊழியக்காரன் சரின்னு கிடையாது. இப்போ மோசேயோடைய லைஃப் ஸ்டைல் எடுத்துக்கோங்க. மோசே ஆண்டவர் வந்து கண்மலையை பார்த்து பேச சொன்னார், அடிச்சார், தண்ணி வந்துச்சு, ஊழியம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வந்து குடிச்சிட்டாச்சு, மிருகங்கள் கூட குடிச்சிருச்சு. ஆனா மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். ஆண்டவர் சொல்றார் மோசேயை பார்த்து, என் சத்துருக்களுக்கு முன்பாக என் நாமத்தை நீங்க பரிசுத்த குலைச்சல் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ கானானுக்குள்ள பிரவேசிக்க மாட்ட. இதே சம்பவத்தை புதிய ஏற்பாட்டில் யோசித்து பாருங்க. ஊழியக்காரங்க ஓடி வராங்க, உம்முடைய நாமத்தினால பிசாசுகளை துரத்தணும் அல்லவா, தீர்க்க தரிசனம் கொடுத்தோம் அல்லவா, அநேகர்னு இருக்கு அந்த இடத்துல நிறைய பேர் வராங்க. அப்ப இயேசு சொல்ற வார்த்தை, என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதவர்களே. அப்ப இன்னைக்கு ஊழியத்துல அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குது, நிறைய பேர் ஹீல் ஆகுறாங்க, நிறைய பேருக்கு தீர்க்க தரிசனம் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அவர் சரின்னு சொல்ல முடியாது. நான் அதை தான் திருப்பி சொல்றேன், வேத வாக்கியங்களை வைத்து ஆராய்ந்து பாருங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தில் ஆண்டவர் தெளிவா சொல்றார், உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகவும் எழும்பி அறியாத தேவனை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி. அறியாத தேவன்னா என்ன? இல்லையே, அவங்க இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்க. இப்ப புதுசா வந்திருக்கு பாருங்க, நாம் தான் கடவுள், நான் கடவுள், we are God's, நம்மள நம்ம கடவுள் ஜுரம் வராது, அது வராது, இது வராதுன்னு ஒரு கூட்டம் அலையுது. அறியாத தேவனை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் குறிப்பாய் ஒரு அடையாளத்தை சொன்னாலும், அந்த தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் சொன்ன அந்த அடையாளம் நடந்தாலும் அவனை நம்பாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் பலத்தோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார்னு இருக்கு.
இன்னைக்கு அதான் நடக்குது. கடைசி காலத்துல நமக்கு வைக்கப்படுற சோதனையில விசுவாசிகள் அற்புத அடையாளங்களை தேடி ஓடாதீங்க. ஏன் தெரியுமா? அற்புத அடையாளங்களை செய்ய வேண்டியவங்களே நீங்க தான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் அவன. அப்போ இந்த எவாஞ்சலிஸ்டுகள் எதுக்கு அற்புதம் நடக்குது? அது இயேசுவை அறியாதவர்களுக்கு, அவங்களுக்கு போய் gospel சொல்லி அவர்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்வது. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அற்புத அடையாளம் எதுக்காக? அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தம்முடைய வார்த்தையை அவர் உறுதிப்படுத்தினார்னு இருக்கு. கர்த்தருடைய வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான். இன்னைக்கு வசனத்தை விட்டு வெளியே போற ஆட்கள் அற்புத அடையாளங்கள் செய்யறாங்கன்னா புறஜாதியார் அற்புதம் செய்வாங்க, தேவனை அறியாத வேற மதத்தை சார்ந்தவங்க ஹீல் பண்ணுவாங்க. நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்களா? அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான அறிவு. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இப்போ லாக்டவுன் முடிஞ்சிருச்சு. இப்போ நிறைய பேர் 6 மாசமா ஊழியம் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. நிறைய எவாஞ்சலிஸ்டுகளை சொல்றேன், ஊழியம் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் உங்களை கவர் பண்றதுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாங்க. அதுல உண்மையானவங்களும் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. இதை வேறு பிரித்து பார்க்க வேண்டிய ஆவிகளை பகுத்தறிகிற பொறுப்பு உங்களுடையது. யார் மேலேயும் நீங்க குற்றம் சொல்ல முடியாது. அவர் என்ன ஏமாத்திட்டாரு, இவர் என்ன ஏமாத்திட்டாரு, நீங்க ஏமாறக்கூடாதுன்னு இயேசு தெளிவா சொல்றாரு. நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களா இருக்கணும், இன்னொரு பக்கம் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களா இருக்கணும். கடைசி காலத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் வராங்க. எல்லாம் அரெஸ்ட் பண்ணாலும் இதுல ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஆளுக்கு அரெஸ்ட் பண்ண பிறகு பணிவிடை செய்யறதுக்கு 2 பேர் கூட போயிருக்கிறான் ஜெயிலுக்கு. அந்த ஜனங்களை போய் கேள்வி கேட்டால் அவங்க சொல்றாங்க, கவர்மெண்ட் என்ன வேணா சொல்லட்டும், எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் கடவுளுங்கிறான். இந்தியாவில் கூட ஒருத்தரை பிடிச்சாங்க. எல்லா விதமான காரியத்தையும் செஞ்சு கண்டுபிடிச்சி அவர் மேல உள்ள கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகி அவர் மேல கோர்ட் வந்து தண்டனை கொடுத்துருக்குது. ஆனா அவருக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கில் தானே ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்றாங்க? கோர்ட் என்ன வேணா சொல்லட்டும், எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் தெய்வம். அப்ப இந்த மாதிரி கடைசி காலத்துல ஜனங்கள் வசன அறிவு இல்லாத ஒரு பக்கம், ஜனங்களுக்குள்ள நார்மல் அறிவே போயிட்டு இருக்குது, பகுத்தறிவே போயிட்டு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் இன்னும் வருவார்கள், அநேகர் வருவார்கள், கடைசி காலத்தில் எழும்புவாங்க. அதுல கடைசியா வர ஆள் தான் அந்தி கிறிஸ்து. நானே கிறிஸ்து என்று தன்னையே தேவன் என்று காண்பிக்கிறவனாய் வருவான் என்று 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது. இவங்கெல்லாம் இப்படி வர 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 கடைசியா அந்த ஸ்தானத்துல வந்து நிக்க போறவன் யாருன்னா ஆன்டி கிரைஸ்ட். 3.5 வருஷம் கழிச்சு அவனை கண்டுபிடிப்பாங்க. இவனை 20 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 1991 இந்த தொராப் சொல்லியிருக்கிறாரு. இப்போ 2020 அவரை கண்டுபிடிச்சாங்க. 29 வருஷம் கழிச்சு இவர் வந்து கள்ள தீர்க்கதரிசி அல்லது கள்ள கிறிஸ்துன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா அந்தி கிறிஸ்துவ 3.5 வருஷத்துல கண்டுபிடிச்சிருவாங்க. அவ்வளவுதான் நடக்க போகுது. ஒன்று மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க, இனி இயேசு பூமிக்கு வரப்போகிறதில்லை மாம்சத்தில், நாம் தான் அவரை சந்திக்கும்படி போக போகிறோம். இந்த வசன அறிவு நமக்கு இருந்தா போதும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கடைசி காலத்துல இது நமக்கு ஆண்டவர் வந்து காட்டுறார் எல்லாரையும். உங்களுக்கும் வரும், நம்ம நாட்டிலையும் வருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.